அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை குருஜி யோகராம் பாபுஜி. உங்களுக்காக ஒரு அற்புதமான விஷயத்தை இப்போ சொல்ல போறேன். முடக்குவாதத்தையும் மூட்டு வலியையும் உடலில் உள்ள அனைத்து வலிகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையின் பெயர்தான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. இந்த முடவன் ஆட்டுக்கால் சைவ ஆட்டுக்கால் என்றும் சொல்வார்கள். அதற்கு அதற்கு வள்ளல் பெருமானார் வைத்த பெயர் ஆகாயராஜன் என்று பெயர். இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா தேங்காய் நம்ம சாப்பிட்டு போட்டதுனால வளர்வதில்லை, வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டு போட்டதுனால வளர்வதில்லை. இவை அனைத்துமே மேல மேல கிடைக்கிறது தான். அதே போல மலைகளின் இடுக்குகளில் மலைகளின் இடுக்குகளில் கிடைக்கக்கூடிய, அதாவது வான் வான்னா மேல மேல கிடைக்கக்கூடிய மலைகளின் இடுக்குகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமா அற்புதமான தெய்வீக மூலிகை தான் இந்த முடவ நாட்டுக்கால் மூலிகை. இந்த முடவ நாட்டுக்கால் மூலிகையிலோடு பிற மூலிகைகளை சுத்தி செய்து அற்புதமாக இதை மூலிகை சூரணமா சூப்பு சூரணமாக தயார் செய்துள்ளோம். இவை கொல்லிமலை, சேர்வராயன் மலை இது போன்ற மலைகளில் தான் கிடைக்கும். இந்த மலைகளில் கிடைக்கும் இந்த முடவாட்டுக்கால் மூலிகை கிழங்குடன் பிற மூலிகைகளை சேர்த்து அற்புதமாக மூலிகை சூப்பு சூரணமாக தயார் செய்துள்ளோம். இதில் செம்பு, தங்கம், இரும்பு, கால்சியம் மற்றும் பாறைகளில் இருக்கும் சிலிக்கான் வகை உறிஞ்சும் தன்மை கொண்டது இது. இது சித்தர்கள் இதை கையாண்டு வந்தார்கள். இதனோடு வாதம், பித்தம், கபம் என்னும் மூணு நோயை சமப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய். நீங்க இஞ்சி சேர்த்துக்க வேண்டியது வரும். மற்றபடி இங்க சுக்கு, மிளகு, திப்பிலி இது போன்ற பல மூலிகைகள் இதிலே ஏற்கனவே செய்ய சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தால் முடக்குவாதம் வந்தவங்க கூட எழுந்து வருவாங்க. காலையில ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தா முடக்குவாதம் வந்து முடங்கி கிடப்பவர் கூட எழுந்து நடப்பார்கள். இப்ப குறிப்பாக குழந்தைகளுக்கு சில பேருக்கு வாதம் வந்திருக்கும். அந்த குழந்தைகளின் வாதம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக மூலிகை சூப்பு சூர்ணம் இந்த சூப்பு சூர்ணம். இதனை பயன்படுத்தி நாங்கள் தினந்தோறும் Girivalam வரும் பக்தர்கள் ஆயிரம் பேருக்கு சேவையாக இந்த சூப்பை தருகிறோம். பௌர்ணமி தோறும் Girivalam பக்தர்கள் Girivalam வரும் பக்தர்களுக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு இந்த சூப்பு பொடியினால் செய்யப்பட்ட சூப்பை தானமாக தருகிறோம். இந்த சூப்பு பொடியினால் செய்யப்பட்ட மூட்டு வலி தைலத்தையும் சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு தருகிறோம். இதை தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த சேவையை செய்து வருகிறோம். உங்களுக்கு யாராவது உடல் சரியில்லை என்று உங்கள் விருப்ப உங்கள் மனசுல பட்டதுன்னா தயவு செய்து இந்த மூலிகை சூரணத்தை வாங்கி சுடு தண்ணியில போட்டு இஞ்சி பூண்டு சாம்பார் வாங்கி அரைச்சி ஊத்தி கல்லுப்பு போட்டு இதை கொதிக்க வைத்து நன்றாக ஆறிய பிறகு வடிகட்டி தேவையான அளவு உப்பு போட்டு குடிச்சீங்கன்னா உங்க உடல்ல உள்ள சோர்வு நீங்கிடும், சர்க்கரை இருந்தாலும் நீங்கிடும். அவ்வளவு ஏங்க, உடலில் உள்ள நாலாயிரத்தி அறுநூறு நோய்க்கும் ஒரே ஒத்த மூலிகை மருந்து மொத்தத்துக்கும் தீர்வு. இதுக்கு பத்தியம் தேவையில்லை, பக்க விளைவும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க உணவுனால் செய்யப்பட்டவை. சூப்பர் மூலிகை இது. இந்த மூலிகையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உடலிலே எந்த வியாதியுமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி எந்த வியாதியுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமா இருப்போம். நம்ம ஆரோக்கியமா இருந்தோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, காந்தி நகர் மற்றும் கோசாலை, tiruvannamalai இரண்டு இடத்தில் இயங்கிக் கொண்டு வருகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.